அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, கொங்கணார் அப்படிங்கிற ஒரு முனிவர், அவர் முப்பு தயாரிக்கிறது எப்படின்னு சிம்பிளாக சொல்லியிருக்கார். சரியா? அதை திணறி திணறி தான் வாசிக்க முடியும். ஏன்னா தமிழ் எழுத்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சொல்லும் பூநீர் துடியா மொறுபழம் புல்லுமே படி காரமிருபழம் வெல்லுமா மதியுப்பு மிருபழம் கொல்லுமே கொல்லுமே கரியுப்பு சமநடை உடுத்து மண்டலங்கள் சுண்ணம் மிருபழம் கொடுத்துமே யொன்றாய் கூடவே கூடவே மாட்டு தொடுத்து வெண்கரு வெண்கரு வாளாலரைத்திடு சடுத்துமே பிள்ளை பாங்காய் உலர்த்திடு உலர்த்திற்கு குடமொழிலாக போட்டு அலர்த்துமே சுண்ணமாக வேதானோடு புலத்தியார் சொன்ன போக்கதுவாகவே இழத்திடாமல் எருக்கன்பால் பால் போல் போட்டிலே எருக்கன்பாலால் ஆட்டிடே போட்டிடச் செய்ய நீராகும் எல்லாம் மாட்டிடு வரு பத்து முவரசம் மாட்டிட சுண்ணம் கடினமாக வேதை பூட்டினார் கொங்கணார் புகன்றதே. முப்பு 4 அப்படின்னு நினைக்கிறேன், முற்றிட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓரளவு தமிழ் வாக்கியம் புரிஞ்சவங்க யாராவது இருந்தால் தயவு செய்து இது எனக்கு நான் சொல்கிறத காட்டில் நீங்கள் யாராவது இது தமிழில் இந்த இந்த மாதிரி போட்டிருக்கு அப்படின்னு மொழிபெயர்த்து, தமிழ் தான் இருந்தாலும் அதை எப்படி சொல்லணுமோ அது மாதிரி சொல்ல முடிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஏன்னா எல்லா மக்களும் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், பதஞ்சலி முனிவர், அதாவது பதஞ்சலி முனிவர் இந்த அடுத்து சப்ஜெக்ட் பதஞ்சலி முனிவர் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இனிமேல் நான் காமிக்க போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு எதை இப்போ நான் காமிச்ச இந்த கொங்கணார் முப்புக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ஆயிரக்கணக்கான பக்கங்கள் வச்சுருக்கேன். இருந்தாலும் எனக்கு சரியான ஆதரவு கிடைச்சாத்தே நான் ஒவ்வொன்றையும் நான் சொல்ல முடியும். விருப்பம் இல்லாதவர்களை சொல்லி எனக்கு சொல்ல உங்களை போர் அடிக்க விரும்பலை. சரியா? அந்த மாதிரி அடுத்தது கைலாச சட்டமுனி நாயனார் அருளி செய்த சூத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஒவ்வொன்றா சொல்கிறேன். தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.